மாணவர்கள் சிலம்பத்துக்கு சங்ககிரி PSG கல்லூரி, புரியுதா? மாவட்ட அளவில் நடந்த PSG மகளிர் கலைக்கல்லூரிக்கு போய் சிலம்ப போட்டியில் நேற்று டோர்னமெண்ட்டு கலந்து முதல் பரிசு ஸ்ரீதர்ஷினி. நேரம் சார் கொடுத்துடலாமா? அதை எடுப்போம். ஒரு நிமிஷம், அவங்கவுங்களுக்கு எடுத்துரு. முதல் பரிசு இதுக்கு தனி திறமைக்கான கோப்பை. கைத்தட்டு. அடுத்தது அது வச்சுக்கோ, பேர் எழுதிக்கோ, பேர் எழுது. நந்திதா உன்னது அந்த இதையும் எடுத்துக்கோ. இதே போட்டில் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வந்திருக்கு, கோப்பையும். பயிற்றுவித்த ஆசானுக்கு மரியாதை செலுத்திடலாம். நல்லா கைத்தட்டு. அடுத்தவங்க வாங்கம்மா. தண்ணி எடுமா. அப்படி நீங்கள் நான் வந்து எல்லாமே இல்லை. இரண்டு சிலம்பத்தில் கம்பு சுத்துதல், அதுக்கான கோப்பை நீங்கள் கொடுங்க. வாங்கி சாருக்கு நல்லா கைத்தட்டு. மாணவி பொன்மையா. அடுத்தது எடுப்பா தேர்டு. இதுவும் தேர்ட் ப்ரைஸு. நல்லா கைத்தட்டு. நன்றி. எதற்காக அப்படின்னா, நாம் இது மாதிரி கலந்துக்கிட்டு வெளியிடங்களுக்கு போனாதான் நம்மளை மாதிரி இன்னும் எத்தனை குழந்தைங்க வந்திருக்காங்க, நம்ம திறமையை நம்ம எப்படி வெளிப்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு தான். எல்லாரும் கொஞ்சம் மேலே தூக்கி காமி, கோப்பையை மட்டும் கையை நல்லா தூக்கி காமி. சர்டிஃபிகேட்டை கீழே வை, உங்கள் முகமும் தெரியும் அப்படின்னு மார்ச்சில் ஆரம்பித்தோம். ஒரு மாதம் வந்தீங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் கலந்துக்கல. இது வந்து நம்முடைய தற்காப்பு கலை. இதுக்கு வந்து தமிழக அரசு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. 2% இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க உயர்கல்வியில் முன்னுரிமைக்காக. அதனால் புரியுதா? கரைத்தெல்லாம் வெளியே கற்றுக்கலாம், செய்யலாம். இது வந்து நம்மளுடைய பாரம்பரிய கலை, கற்றுக்கலாம் அப்படின்றதுக்கு தான். தெரியுதா? இந்த வருஷம் வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமான பேர் கற்றுக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தது நன்றி. எடுத்துட்டீங்க.